வேதாகமம் ஆதியாகமம் அதிகாரம் பதினைந்து இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆப்ராமாவுக்கு தரிசனத்திலே உண்டாக்கி அவர் ஆப்ராமே நீ பயப்படாதே நான் உனக்கு கோடகமும் உனக்கு மகாபரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார் அதற்கு ஆப்ராம் கர்த்தராகிய ஆண்டவரி அடியேனுக்கு என்ன தருவீர் நான் பிள்ளையில்லாமல் இருக்கிறேனே தமசுக்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான் பின்னும் ஆபிராம் தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாடியாய் இருக்கிறான் என்றான் அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி இவன் உனக்கு சுதந்திரவாளியல்ல அல்ல உன் கற்பாயிருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாவான் என்று சொல்லி அவர் அவனை வெளியே அழைத்து நீ வானத்தை அண்ணாந்து பார் நட்சத்திரங்களை என்ன உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார் அவன் கர்த்தரை விசுவாசித்தான் அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் பின்னும் அவர் அவனை நோக்கி இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்றார் அதற்கு அவன் கர்த்தராகிய ஆண்டவரே நான் அதை சுதந்திரித்து கொள்வேன் என்று எதினால் அறிவேன் என்றான் அதற்கு அவர் மூன்று வயது கிடாரியையும் மூன்று வயது வெள்ளாட்டையும் மூன்று வயது ஆட்டுக்கடாவையும் ஒரு காட்டுப்புறாவையும் ஒரு புறா குஞ்சுகையும் என்னிடத்தில் கொண்டுவார் என்றார் அவன் அவைகள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவைகளை நடுவாக துண்டித்து துண்டங்களை ஒன்றுக்கொன்று எதிராக வைத்தான் பட்சிகளை அவன் துண்டிக்கவில்லை பறவைகள் அந்த உடல்களின் மேலே இறங்கின அவைகளை ஆப்ராம் துரத்தினான் சூரியன் அஸ்தமிக்கும்போது போது ஆப்ராமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது அப்பொழுது அவன் ஆப்ராமை நோக்கி உன் சந்ததியர் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை செவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்று நீ நிச்சயம் அறிய கடவாய் இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன் பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள் நீ சமாதானத்தோடு உன் பிதாக்களிடத்தில் சேருவாய் நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய் நாலாம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள் ஏனென்றால் எமோரியடூருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை சூரியன் அஸ்தமிக்கும் காரிருள் பின்பு இதோ புகைகிற சூனி சூளையும் அந்த துண்டங்களின் நடுவே கடந்து போகிற ஆக்ஸிவாலையும் தோன்றின அந்நாளிலே கர்த்தர் ஆப்ரஹாமோடே உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவங்கி ஐபிரத்து நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளது கவுனியரும் கோனீசியரும் கோத் காத்மானியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ரொபாயினியரும் எமோரியரும் கனானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததித்துக் கொடுத்தேன் என்றார்